ஹாய் கைஸ், பாலிட்டியில் இந்த பேஜில் இருந்து மட்டுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்துடும். ஸோ இதை வந்து எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றது தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, இதை மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா சமத்துவ உரிமை இருக்கும், அதுக்கடுத்து சுதந்திர உரிமை இருக்கும். இதில் மொத்தம் இந்த ரெண்டுலேயுமே அஞ்சு அஞ்சு சட்டங்கள் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சு அஞ்சு சட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த பிரிவு 14 அப்படின்றத February 14 ஞாபகம் வச்சுக்கிறோம். February 14ன்றது என்னது? Lovers day. So lovers எல்லாரும் எப்படி இருப்பாங்க? சட்டத்துக்கு முன் சமமாக இருப்பாங்க. ஸோ அதனால் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சரிங்களா? அடுத்து February 15, ஒரு 15 வயசு ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகும்? எல்லாருமே எப்படி இருப்பாங்க? ஒரே மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பிரிவு 16 அப்படின்றதுல வந்து பொது வேலைவாய்ப்புகளில் சமமளித்தல். அதாவது இதில் என்னன்னா பிரிவு 14ன்றது லவ்வர்ஸ் டே. ஸோ அவங்க எல்லாருமே வந்து சமமாக இருப்பாங்க. லவ் பண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்கள பிரித்து பிரித்து வைப்போம்ல. ஸோ அதனால் அதுக்கு அடுத்து 15ஆக இருக்கிறதுல சாதி மதம் இது பண்ணி ஆனால் பிரிக்கக்கூடாது, பாகுபடுத்தி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து அடுத்து லவ் பண்ணிட்டோம், அடுத்து வேலை இருந்தால் தானே கல்யாணம் பண்ண முடியும். அதனால் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? வேலைக்கு போக போகிறோம். வேலைக்கு போகிறப்ப எப்படி இருக்கணும்னா பொது வேலை வாய்ப்பில் வந்து சமமான உரிமை இருக்கணும். சரி, வேலைக்கு போயிட்டோம். வேலைக்கு போனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? தீண்டாமை, யாரையுமே தீண்டாமல் இருக்கக்கூடாது. இப்போ தீண்டாமையை ஒழிக்கணும், சரிங்களா? அதுக்கு அடுத்து லாஸ்ட் பிரிவு 18, 18 வயசில் நமக்கு வந்து என்ன ஆயிடுச்சு? கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும், லேடிஸ்க்கு நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் நம்ம சட்டி தான், அதாவது ஒரு ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். அப்படின்றப்ப நம்மளோட கல்வி பட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதான் இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து சுதந்திர உரிமை அப்படின்றது வந்து இப்போ 18 வயசு, இதில் வந்து நம்ம வயசுகளாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிரிவு 19, நமக்கு 19 வயசாயிடுச்சு. 19 வயசானால் என்ன வந்துடும்? நமக்கு ஓட்டு போடுறது எல்லாத்துலேயுமே உரிமை வந்துடும் இல்லையா? அதனால் சுதந்திர உரிமையில் 5 சட்டங்கள், அதுக்கடுத்து 19, இதெல்லாம் வயசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. 19 வயசு வந்தோடனே நமக்கு எல்லாத்துலேயுமே வந்து என்ன ஆகும்? ஃப்ரீயாக பேசுகிற உரிமை எல்லாமே கிடச்சிரும். அதுக்கடுத்து 20 வயசாயிரும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி உரிமையை நிறைய எடுத்துட்டோம்னா நம்ம மேலே ஏதாவது குற்றம், ஏன் இது பண்ண அது பண்ணன்னு குற்றம் சொல்லுவாங்கல்ல. ஸோ குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகள் இருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை, சரிங்களா? அதுக்கடுத்து 21, 21 வயசுல பசங்கள்லாம் என்ன பண்ணிடுவாங்க? கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணும்? அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடணும். ஸோ வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. அதுக்கடுத்து கல்யாணம் பண்ணோடனே குழந்தை பிறந்துடும். ஸோ அந்த குழந்தைங்களை என்ன செய்யணும்? ஸ்கூலில் சேர்க்கணும். ஸோ அதனால தொடக்க கல்வி பெறும் உரிமை, இது 21A.
இப்படி கூட 21 வயசுல ஏன்ற ஒரு பையன் பிறந்துட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கடுத்து பிரிவு 22ல வந்து சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. பிரிவு 22ல இந்த மாதிரி, அதாவது 22 வயசுல ஜெயிலுக்கு போயிட்டோம் அந்த மாதிரி கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு வந்து ரிமைண்டருக்காக. ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம ஜெயிலுக்கு போயிட்டா என்ன ஆகும்? நம்ம குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்? சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளை கொண்டு வரணும். அதான் பிரிவு 23ல என்ன சொல்கிறாங்க? கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். சரிங்களா? அதுக்கடுத்து 24 என்ன சொல்லுதுன்னா, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். சரி, இப்போ அந்த குழந்தைங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மதத்து மேலே அந்த மாதிரி வரும் இல்லையா? அப்போ மத சார்பு, சமய சார்பு உரிமை அப்படின்றதுல என்ன பண்ணணும்னா, பிரிவு 25ல எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. சரிங்களா? அதுக்கடுத்து 26ல சமய ஃபஸ்ட்டு வந்து ஒரு மதத்தை நம்ம பரப்பணும். அதுக்கடுத்து அந்த மதத்தை நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளே வந்து எடுத்து நடத்தலாம். ஸோ அதனால் பிரிவு 26ல வந்து நம்மளே வந்து அந்த இதை வந்து நிர்வகிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பிரிவு 27ல எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். ஸோ நம்ம வந்து வரி வந்து செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம் கொண்டு வந்துக்கலாம். அதுக்கடுத்து 28ல வந்து கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நீங்கள் கலந்து கொள்ளாமல் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த லாஸ்ட்டு ரெண்டை மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இது எப்படின்னா, பிரிவு 29 சிறுபான்மையினருக்கான எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. நெக்ஸ்ட்டு பிரிவு 30ன்றது சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமை. இதெல்லாம். ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு 4 தான் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மீதி இருக்கிற 2 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.